ஆற்காடுலேருந்து sholinghur தாண்டி sholinghur கோயில் தாண்டி ஒரு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஹோல் சிட்டியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சின்னதாக அவ்வளோ அழகாக பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
vellore Namadhe நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் vellore மற்றும் அதனை சுற்றி இருக்கும் மாவட்டத்தில் உள்ள அழகான, அமைதியான மற்றும் ஆபத்தான இடங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். கடைசியாக நாம் தீர்த்தகிரி முருகர் கோவிலுடைய அழகையும் அந்த கோவிலுடைய அம்சங்களையும் பார்த்தோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் walaja ல இருந்து இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் தள்ளி உள்ள கரிக்கல் முருகர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நல்ல மைலேஜ் பைக் எடுத்துக்கிட்டு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிங்கன்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் தாராளமாக போயிட்டு வந்துடலாங்க. இந்த கோவிலுக்கு போகும்போது வழியில் எந்த கடையுமே இருக்காது. உங்களுக்கு தேவையான சாப்பாடு, தண்ணி முன்கூட்டியே எடுத்துகிட்டு போயிடுங்க. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் வரிசையாக தைல மரங்கள் பார்க்கவே அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க. இந்த கோவில் அடிவாரத்தில் நாக அம்மனை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க. போகிற வழியில் மறக்காமல் அவங்கள வணங்கிட்டு போங்க. மொத்தமாக முந்நூறு படிகளை தாண்டி மலை மேலே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த படிகள் எல்லாம் ரொம்பவே செங்குத்தாக இருக்கும். வயசானவங்க வந்தீங்கன்னா இந்த படிகளை தாண்டி மேலே ஏறுறது ரொம்பவே கஷ்டம். இந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி பொருட்படுத்தாமல் படிகளை தாண்டி மேலே ஏறி வந்தீங்கன்னா அந்த கரிக்கல் முருகனுடைய தரிசனத்தை நீங்கள் பெறலாம். நீங்கள் போகும்போது ரொம்பவே கவனமாக போங்க. அங்கங்கே படிகள் எல்லாம் ரொம்பவே சேதமாக இருக்கும்.
ஐயோ வேணாம், என்னால் முடியலப்பா. இந்த ஷாட்டு அந்த ஷாட்டு வைட் ஆங்கிள் கிட் ஆங்கிள்னு முப்பது வாட்டி ஏற விட்டுட்டு என் உயிரை வாங்குறியே. அந்த முருகனுக்கு கண்ணு இருந்தால் லிஃப்ட் ஒன்று வச்சிருக்க மாட்டாரா?
இன்னும் முந்நூறு படிக்கட்டு இருக்கு, கவலைப்படாத.
ஐயோ முந்நூறு நான் கீழே இறங்கி நான் வரல, என் உயிரை வாங்காது. நீ இன்னும் அந்த ஆங்கிள் வைக்கிறதுக்குள்ள முந்நூறு படிக்கட்டு மூணாயிரம் படிக்கிட்டு ஆகுமே.
இன்னொரு வாட்டி வருவியா அந்த கோவிலுக்கு?
வரமாட்டேன், நீங்களா கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன்.
ஏன்
போதும், நீ இந்த ஆங்கிள் வைக்கிறது போதும், அந்த ஆங்கிள் வைக்கிறது காலுக்கெல்லாம் ஒரு ஆங்கிள் வச்சு முப்பது படிக்கு ஏறி வச்சு நீ எல்லாம் நல்லா இருக்க.
கோயிலுக்கெல்லாம்?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் ஆகுது. ஸ்டார்ட் பண்ணது ரெண்டு மணிக்கு. கால் வச்ச ஷாட் ரெண்டு மணி நேரம் எடுக்கிறார். இன்னும் கடவுள்கிட்ட போனால் எவ்வளோ நேரம் எடுப்பாருன்னு யாருக்கும் தெரியாதுங்க. வீடியோ எவ்வளோ லென்த்தாக போகும்னு தெரியாது. கடைசி வரைக்கும் பார்த்து இந்த அப்பாவி முகத்தை பார்த்தாச்சும் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மேலே போகலாம். ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். என்னோடய கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு லைக்கு சப்ஸ்கிரைபு எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க, நான் டபுள் சந்தோஷமாக இருப்பேன். இப்போ நம்ம மேலே போகலாம்.
இவ்வளோ கஷ்டத்தெல்லாம் தாண்டி மேலே ஏறி ஒரு செகண்ட் திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த மொத்த ஷோலிங்கருடைய அழகும் சிங்கிள் ஃப்ரேமில் நீங்கள் பார்க்கலாம். பா பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஒரு வழியாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்காடுலேருந்து sholinghur தாண்டி sholinghur கோயில் தாண்டி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி வந்தீங்கன்னா கரிக்கல் முருகன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கோயில் இருக்குது. முந்நூறு படிக்கட்டு ஏறி வந்தால் தான் நீங்கள் வந்து அந்த முருகனை வந்து நீங்கள் தரிசிக்க முடியும். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஹோல் சிட்டியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சின்னதாக அவ்வளோ அழகாக பார்க்கலாம். நீங்கள் அப்படியே வியூ கூட பாருங்களேன், எவ்வளோ எங்கே பார்த்தாலும் ஒரே பச்சை பசேர்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்லாம் வரும்போது தான் நம்மளுடைய மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம அப்போ தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றதுக்கு ரியலைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சூழல்கள்லாம் நம்ம அப்பப்போ வரணும். மறக்காமல் இந்த கோவிலுக்கு வந்துருங்க. இந்த மாதிரி ஒரு கோவிலில் இந்த மாதிரி சூழலில் உங்களுடைய கோரிக்கை நீங்கள் வைக்கும் போது தான் அதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் மறக்காமல் இந்த கோவிலை வந்து பாருங்கள்.
இந்த கோவிலுடைய கட்டிட வேலை இன்னும் முழுமையடையலை. இன்னும் இந்த கோவிலுடைய பணிகள் நடந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு மேலேயும் பேசி நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. கரிக்கல் முருகனுடைய தரிசனத்தை நீங்களும் பாருங்கள்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கரிக்கல் முருகன் கோவிலுடைய தரிசனம் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் சஜஸ்ட் பண்ண ஒரு கோவில் தான் இது. எங்கள் டீமுக்கே தெரியாது இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா தான் தெரியுது, வா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி. இந்த கோவில் உச்சிலேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக அப்படியே வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் இது லைஃப்பில் ஒரு தடவைன்னா நம்ம பார்த்துடணும். மறக்காமல் இந்த கரிக்கல் முருகன் கோவிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹிடன் லொக்கேஷன்ஸ் மற்றும் கோவிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா vellore Namadhe யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நாங்கள் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் பாருங்கள். நன்றி.